அந்த பாவையாகத்தானே நைய வஞ்சிக்க திரிபோதர மன்னன் நம்மளுக்கு என்ன பழியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றான்.
ஆமா.
எப்படி என்றால், ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமரட்சவனம், மூணாவது வனம் முருக்கமாரிசவனம், நாலாவது காமகதேவ பர்வதம், அதான் ஐந்தாவது சாய்ந்தவனம், ஆறாவது காமகதேவ பர்வதம், ஏழாவது கந்தூர பர்வதம், எட்டாவது குருமகாரிஜவனம்,
ஆ ஆமா. ஆ ஆமா. சைந்தவனம். ஆமா. ஆமா. ஆ
ஒன்பதாவது ரோமரிஜவனம் சொல்லக்கூடிய
ஆ
சொல்லக்கூடிய
இன்று தினத்திலே ஒன்பதாவது வனத்திலே வந்து தங்கி கொண்டு இருக்கிறோம் அல்லவா?
ஆ ஆமா.
எப்படின்றா
ஆ
எப்படின்னா
இந்த ஓமரசானவர்கள் நான் சந்தித்தேன்.
ஆ ஆ
எப்படி சந்தித்தேன் என்றால்,
ஆ
எப்படிங்க?
இந்த ஒரு ஆண்டு காலமாகத்தானே இந்த ஒன்பதாவது வனத்திலே தங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ
சரி
எங்களுக்கு ஒரு காலம் இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் எனக்கு இந்த வனத்துல இடம் கொடுங்கன்னு கேட்டு கேட்க காலத்தில் அந்த ரோமரசாரவை என்ன செய்தார் என்றார், அன்னவர் இடத்துல நான் சொன்னேன், அந்த பாவையாக தானே இப்படி எல்லாம் செய்து விட்டான் அப்படின்னு சொன்ன பின்னாலே பங்காளியை சேமிப்பதற்கு பாசுபாதம் வாங்கணும், எதிராளியை சேமிப்பதற்கு இயேசுவானம் வாங்கி வந்தா உங்களுடைய படம் வெட்டும்,
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ வாங்கணும். ஆ ஆ
சரிதான்.
அன்னவருடைய செவிக்க முடியும் அப்படி என்று
ஆ ஆ
சரி.
அந்த ரோமரசானவர் சொன்னார் என்னிடத்தில்.
ஆ அதாவது எப்படி என்றால், அப்பா தருமநந்தனா, இந்த ஒன்பதாவது ஓமரிசி வனத்திலே என்னிடத்திலே ஒரு வருடம் அடகலம் கேட்கிறாய்.
ஆமா.
அப்படி நான் அடகலம் கொடுத்து ஓர் வருடம் இந்த வனத்திலே நீ ஆண்டு வந்து நீ நாட்டுக்கு போனாலும் நாடு கொடுக்க மாட்டான் துரிய மன்னன்.
ஆ ஆ ஆமா
ஆனா அண்ணவனை நீ ஜெயிக்க வேண்டும் என்றால், பங்காளியை செவிக்கணும் என்றால் பாசுபதம் வாங்க வேண்டும், எதிராளியை செவிக்க வேண்டும் என்றால் ஈசனிடம் ஈசன் வரம் வாங்க வேண்டும்.
ஆமா வாங்க வேண்டும்.
ஐவரிலே ஒருவன் நீ ஈசனிடம் சென்று வரம் வாங்கி வந்தால்
ஆ ஆ ஆமா
நீ பத்தெட்டு நாள் பாரத போர் முடித்து அவனை வெல்ல முடியும் அப்படி என்று ஓமரிசேகப்பட்டவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமா ஆமா ஆ ஆமா என்னிடத்துல சொன்னாரு தம்பி.
அண்ணா, அதுக்கு இப்ப என்னன்னா வாசனை?
ஆ அதுக்கு என்ன வாசனை நான் கேட்டேன்.
ஆ
எப்படின்னா
ஐயா ரோமரசரே, முனிவரே, அப்போ நான் நான் உடனே சென்று வெள்ளிங்கிரி சென்று நான் பாசுபதம் வாங்கி வருகிறேன் என்று நான் கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தருமனந்தனா
ஆ ஆ
தருமனந்தனா இதுக்கு அவர் என்ன சொன்னார் என்றார், இது நீங்க போனா ஓ தர்மமே ஜெயண்டு இருக்கிறீங்க, அப்படி பக்கத்துல யாரோ வந்தா இந்த தர்மத்தை கொடுத்துட்டு வந்துடுங்க.
ஆ ஆ ஆ ஆ அதாவது நம்ம யாரு ஈசனிடம் போக வேண்டும் அப்படி என்று மாமனாகத்தானே பரந்தாமனை அழைத்து அன்னவர் இடத்திலே ஒரு வாசனை கேட்டுவிட்டு ஐவரிலே ஒருவர் சென்று வரலாம் அண்ணா.
ஆமா. ஆ அத்தை யார வரார்களோ யாரா நம்ம அடிச்சு விடலாம், யாரு போனோம் அப்படின்ற நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாம படிக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ தெரியவில்லை.
தெரியவில்லை.
அதனாலே நம்மளுடைய மாமாவை வரதாமர் அழைத்து
ஆ அழைத்து
அழைத்து
அவருக்கு தான் நம்மளுக்கு தலவருளிக்கும் உள்ளாங்கை நெல்லிக்கணு போல காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆமா.
அவருக்கு தெரியுமல்ல ஒரு வாசனை.
ஆ ஆ
அதனாலே நம்மளுடைய மாமாவை வரந்தாம அழைத்து ஒரு வாசனை கேட்டார்.
ஆ
அதனாலே அவரு அழைச்சி வாசனை கேட்டால்
ஆ
ஆமா.
நம்மளுக்கு எந்த வழியா இருந்தாலும் தெரியும் அல்லவா?
ஆமா.
அப்படி மாமனே நம்ம அழைக்க வேணும் என்றால் அவருக்கு ஒரு தோத்திரம் செய்தால் கண்டிப்பா நம்மளை வந்து காப்பார்கள்.
ஆ ஆ ஆ
அப்படி ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும். நீ ஏது ஏது
எது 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 பாண்டுரங்கா, எது பாண்டுரங்கா,
அண்ணா ஏது
எது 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 பாண்டுரங்கா, எது பாண்டுரங்கா.
அண்ணா வாது
வாது செய்வோம் செய்வோம் பாண்டுரங்கா, எது பாண்டுரங்கா.
நான் வாது
பாண்டுரங்கா, ஏது பாண்டுரங்கா.
மாயா பச்சத்தூரே
பச்சத்தூரே
மாமா
மேனிமாயா பரந்தமானே மாமா வந்தாரே. எங்க அச்சுதானே எங்க மேனிமாயா எங்க பரந்தமானே மாமா வந்தாரே.
மாமா பச்சத்தூரே மாமா
அச்சுதானே ஹரிகோவிந்தா எங்களை ஆதரிக்க மாமா வர வேண்டும். எது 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 பாண்டுரங்கா, அது பாண்டுரங்கா. எது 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 பாண்டுரங்கா, அது பாண்டுரங்கா.
அருகே வைகுந்தா இலண்டை ஓடி பெருமண்டை நாயகா.
சங்கு சங்கராவதராணில மேனினோ வருண சாம்பலாய் வந்ததொரு மேனி எல்லாம் பரளந்த மாயவாம் ஒம்பாதமே சரணம் போட்டி என்னைக்கோ காத்த போல இன்று தினத்துல வந்து கார்க்கு வேண்ட பறந்த ஆமா மாயவா.
கேளுங்க சபையர்களே, ஐவ பஞ்ச பாண்டவர் தன் மாமனை தோத்திரம் செய்ய அதே வேலையா வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய எம்பெருமான் மாயவர் சபை வரதம் காண்க.